ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன்னுடைய எல்லாம் கஷ்டங்களும் சரி செய்து விட்டேன். உன் வாழ்க்கையில் மாற்றங்களை காணப்போகிறாய். நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். தங்கமே, உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வருகின்றது என்று உன் மனதில் நினைத்து கொண்டு குழம்பிக் கொள்கிறாய், கவலைப்படுகிறாய். குழப்பத்திலிருந்து தான் உனக்கு தெளிவும் கிடைக்கும். ஆனால் குழப்பத்திலிருந்து தெளிந்து வெளியே வந்துவிட வேண்டுமே தவிர அதையே நினைத்து கொண்டு குழம்பிக் கொண்டே இருந்தால் பிறகு மனதில் நிம்மதியில்லாமல் ஆகிவிடும். ஒரு செயலை செய்யும் முன்னே பல முறைக்கு யோசித்து செய்யலாமா வேண்டாமா, பயன் இருக்கா பயன் இல்லையா என்று உன் வேலைகளை நீ செய்ய வேண்டும். தங்கமே, நம்பிக்கையுடன் நீ இருந்தால் உன் மனதில் குழப்பங்கள் வரவே வராது. உன் மன நம்பிக்கை இருந்தால் போதும், உன்னை முன்னேற்ற பாதையில் உன்னை கொண்டு செல்லும். எதற்கும் கவலைப்படாதே. உன் வாழ்வில் நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்துக்கொள். கூடிய விரைவில் நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி உன்னை வந்து சேரும். இது வாராகி அம்மாவுடைய வாக்கு. நீ காத்திருக்க வேண்டும். கொஞ்சம் காலம் தாமதம் ஆனாலும் நம்பிக்கையுடன் நீ காத்திருக்க வேண்டும். பொறுமையாக இரு தங்கமே, அவசரப்படக்கூடாது. ஒன்றை பெற வேண்டுமானால் அவசரப்படாமல் பொறுமையாக இருந்தால் மட்டுமே அது கிடைக்கும். எதற்கு நீ பயப்படுகிறாய்? உன் மனதில் ஓர் பதட்டம் இருக்கிறது. உன்னை என்றும் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். நீ என் கண் பார்வையில்தான் இருக்கிறாய். நீ விரும்பியது போல உனக்கு பிடித்த வாழ்க்கையை உனக்கு தரப்போகிறேன். மகிழ்ச்சி தானே? கிடைக்கும் வாழ்க்கையை நீ பொக்கிசம் போல உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். மகிழ்ச்சியாக உன் வாழ்க்கையை புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள். நீ எப்போது என்னை உணர்ந்து கொள்கிறாயோ அப்போது உன் வாராகி அம்மாவுடைய ஆசீர்வாதத்தை நீ பெறுவாய். உன்னை பற்றி யார் எப்படி வேண்டுமானாலும் பேசுபவர்கள் பேசட்டும், இதை பற்றி கவலைப்படாதே. நீ எதை செய்ய நினைத்தாலும் அதை நீயாகவே செய். கூட்டு சேர்த்து கொள்ளாதே. உன் முயற்சி எல்லாம் வீணாகிவிடும். எதை செய்தாலும் யோசித்து செய். உனக்கு எது சரி என்று படுகிறதோ அதை மட்டும் செய். தங்கமே, நான் உனக்கு பக்கபலமாக இருக்கிறேன் என்று உன் மனதில் நினைக்க வேண்டும்.
முதலில் உன் மீது நீ நம்பிக்கை வைக்க வேண்டும். உன் மீது வைக்கும் நம்பிக்கை உன் வாராகி அம்மன் மீது வைக்கும் நம்பிக்கையைப் போல. இனி வரும் காலம் எல்லாம் உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். நீ ஜெயிக்கப் போவது உறுதி. உன்னால் முடியும் என்று நம்பிக்கை வை. நிச்சயம் எல்லாம் நல்லதாகத்தான் முடியும். தங்கமே, நீ செல்லும் இடம் எல்லாம் உன் நிழலாக நான் வருகிறேன். உன்னிடம் ஒன்று நான் சொல்ல வேண்டும். தேவையில்லாததை நினைத்து கொண்டு உன் மனதை காயப்படுத்திக் கொள்கிறாய். தைரியமாக இரு. உன் கவலைகளை மறந்து உன் கடமையை செய்ய பார். உனக்கு வெற்றி கிடைக்கும். உன்னை பற்றி புரிந்து கொள்ளாதவர்களை, உன்னை குறை சொல்பவர்களை அவர்களை விலகியே விடு. அவர்கள் குணம் அப்படித்தான் என்று நினைத்துக்கொள். அவர்களை மறந்துவிடு. அவர்களை நினைத்து பார்த்து உன் மன நிம்மதியை நீ இழக்காதே. அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களும் உன் மனதை காயப்படுத்தியவர்களுக்கு பாடம் புகட்டுவேன். கவலைப்படாதே. அவர்கள் உன்னை அப்படி பேசியதால் அது எல்லாம் உன்னை சேராது. உன்னை பற்றி உன் வாராகி அம்மாவுக்கு தெரியும். என் தங்க பிள்ளை எப்படி என்று எனக்கு தெரியும். தைரியமாக இரு. நீ கண் கலங்கக்கூடாது. அவர்களுக்கு நான் புரிய வைப்பேன். என் தங்க பிள்ளையே, சூழ்நிலைக்கு ஏற்றது போல நீ வாழ கற்றுக்கொண்டால் போதும். அதுதான் உன் வெற்றிக்கான வழியாகும். இதை தெரிந்தவர்கள் அவர்கள் வாழ்வில் வெற்றியை அடைவார்கள். லட்சியத்தை அடைய நினைப்பார்கள். முக்கியமான ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். மனதை எப்போதும் தெளிவாக வைத்து கொள்ள வேண்டும். எதை நினைத்து குழம்பிக் கொள்ளக்கூடாது. பிறகு இருப்பதை வைத்து சந்தோஷப்பட வேண்டும். இல்லாததை நினைத்து கொண்டு கவலைப்படக்கூடாது. எனக்கு எல்லாம் கிடைத்தால்தான் நான் சந்தோஷப்படுவேன் என்றால் அது நடக்காத ஒன்று. நீ ஒவ்வொரு நாட்களையும் நிம்மதி இல்லாமல் இருக்கிறாய். முதலில் ஏதாவது யோசித்து கொண்டு கவலைப்படுவது, இரண்டாவது இல்லாததை நினைத்து கொண்டு ஏக்கமும் கவலைப்படுகிறாய். மகிழ்ச்சி என்பது அது நீ நினைக்கும் எண்ணத்தில் தான் இருக்கிறது. நீ இதையெல்லாம் கடந்து உன் மனதை தெளிவுபடுத்தி கொண்டு மகிழ்ச்சியாக வாழப்போகிறாயா தங்கமே? இல்லை உன் மனதை போட்டு குழம்பிக் கொண்டு உன் வாழ்க்கை நாள் முழுவதும் கவலையில் இருக்கப் போகிறாயா? நீ இதிலிருந்து மீண்டு நீ வந்தால்தானே உனக்கான நல்ல எதிர்காலத்தை உனக்கு காட்டுவேன். இருட்டில் இருந்து கொண்டு வெளிச்சம் வர வேண்டும் என்றால் வந்துவிடாது. நீதான் இருளை போக்க வெளிச்சத்தை எப்படியாவது வர வைக்க வேண்டும். அதை நீ சிந்தித்து செயல்பட்டால்தான் முடியும். தங்கமே, மகிழ்ச்சி என்பது உன்னிடம்தான் இருக்கிறது.
நீ உன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும். தேவையானதை மட்டும் ஆசைப்பட வேண்டும். தேவையில்லாத வீண் செலவுகள் இதையெல்லாம் குறைத்து கொள்ள வேண்டும். என்றும் நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்களை நீ செய்ய வேண்டும். உன் மனதில் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். உனக்கு சின்ன வெற்றி கிடைத்தாலும் அதை நீ மகிழ்ச்சி பட வேண்டும். அப்போது தான் அது உன்னை பெரிய வெற்றிக்கு கொண்டு செல்லும். உன் மனதை தூண்டும். தங்கமே, எதை செய்தாலும் நம்பிக்கையுடன் செய்யப்பார். நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் இனி எல்லாம் வெற்றி நிச்சயம். மகிழ்ச்சியாக இரு. இதை கேட்டு நீ உன் மனதில் ஓர் தெளிவு நிம்மதியும் கிடைத்தது தானே? அதே போல உன் வாழ்க்கை மாறும். இனி வரும் காலம் எல்லாம் உனக்கேற்றது போல்தான் அமையும். நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். சிரித்த முகத்துடன் வாழப்போகிறாய். நீ ஆசைப்படும் ஒன்று உன்னை வந்து சேரும். நான் வந்துவிட்டேன் தங்கமே. உன் கடமையும் உன் வேலையும் சரியாக நீ பார். உன் லட்சியத்தை செய். உன் வாராகி அம்மா ஆசீர்வாதம் செய்கிறேன். என்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். இனி எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.